ஹாய் மக்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு பலிஜா நாயுடு ப்ரொஃபைலு. தம்பி பேர் வந்து மகேஷ். இவர் வந்து 16/3/1992 பிறந்திருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து 32 வயசு கம்ப்ளீட் ஆக போகுது. இந்த பிப்ரவரியோட 33 வயசு ஸ்டார்ட் ஆக போகுது. இவரோட ராசி நட்சத்திரம் பார்த்தோம்னா சிம்ம ராசி, மக நட்சத்திரம். சிம்ம ராசி நம்மளுடைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய ராசி. இவங்களுக்கு வந்து சொந்த வீடு இருக்குது வியாசர்பாடியில். அதை தவிர இன்னொரு வீடு வந்து காவாங்கரை, இங்கே புழல் அடுத்த காவாங்கரையிலும் ஒரு சொந்த வீடு இருக்குது, சொந்த இடம் இருக்குது. ஸோ இவருக்கு ஒரு தம்பி இருக்காப்புல. ஜாப் என்னன்னு பார்த்தோம்னா சாம்சங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு நங்கநல்லூரில். இவரோட தம்பியும் வந்து சாம்சங் கம்பெனி, அவர் வந்து பாடி சரவணா ஸ்டோர்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல, சேல்ஸ் அண்ட் சர்வீஸில் இருக்காப்புல. ஸோ இவரோட அப்பா பார்த்தோம்னா வேணு சேஷாச்சலம். இவங்களோட பூர்வீகம் பார்த்தோம்னா ஏபி ஆந்திர பிரதேஷ். அம்மா பத்மாவதி ஹவுஸ் ஒய்ஃபு. இப்போ நம்ம இவரோட ப்ரொஃபைலை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க அப்பா வந்து எதேச்சியாக நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை நம்ம பேசி அவங்களுடைய குடும்பம் மற்ற விவரங்களை பற்றி பேசி புரிஞ்சுக்கலாம். வாங்க வாங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
Happy new year.
Happy new இயருங்க.
Okay, so மகேஷை பற்றி சொல்லுங்கள், அவர் எங்கே படித்தார்?
மகேஷ் வந்து நம்ம வியாசர்பாடியில் தான் படித்தார். அவர் படித்த வாழ் ஜிஎம்டிடி ஸ்கூலில் வந்து படித்தார்.
ஓகே. ம்.
அப்புறமேல பிகாம் படிச்சுட்டு அதோட வேலைக்கு போயிட்டார்.
ஓகே.
இப்போ சாம்சங் கம்பெனியில் வந்து டிவி செக்ஷனில் வேலை செய்துன்னுக்கிறாரு. இவர் தம்பி வந்து சரவணா ஸ்டோரில் பாடியில் ஒர்க் பண்ணுறாரு.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது இதானது இவன் வந்து இவரோட சம்பளம் வந்து 45,000 ரூபாய் இருக்குது.
சரி.
அவர் தம்பிக்காரன் வந்து ஒரு 30, 32 அப்படி வருது அவருக்கு. இது வந்து சேல்ஸ் அதிகமானாக்கா அதில் இந்த மாதிரி கமிஷன் ஒன்று கிடைக்கும்.
ஓகே. சரி சரி.
அதனால் இப்போதைக்கு இவருக்கு பொண்ணு தேடிக்கின்னு இருக்கிறோம்.
ம்
ஆனால் இவருக்கு ராகு கேது நிவர்த்தி பண்ணியிருக்கிறோம்.
ம் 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 ம்.
அது இருந்தது. இப்போ நாங்கள் காலாஸ்திரியில் போயிட்டு நிவர்த்தி பண்ணியிருக்கிறோம்.
நல்லது நல்லது. ஓகே, இப்போ நீங்கள் இருக்கிறது சொந்த வீடு.
ஆமாம் ஆமாம். இப்போ சொந்தம்
அந்த சொந்த வீடு எவ்வளோ பெருசு? அரை கிரவுண்டா ஒரு கிரவுண்டா?
அரை கிரவுண்டு தான்.
ஒரு அரை கிரவுண்டு.
அரை கிரவுண்டு தான். காவாங்கரில் ஒரு கிரவுண்டு இருக்குது. ஆனால் வீடு கட்டலை, காலி மனையாக இருக்குது.
காலி மனையாக இருக்குது. ஒரு கிரவுண்டு.
ம் ஆமாம், ஒரு கிரவுண்டு.
ஓகே.
அதே மாதிரி ஆந்திராலையும் இடம் இருக்குது.
ஆந்திராவில்
எங்கள் சம்சாரம் வகையில் வந்து பாகப்பிரிவினை பண்ணும்போது அவங்க கொடுத்த இடம் அது வந்து 7.5 சென்ட்டு.
அது எவ்வளோ? அது எங்கே இருக்குது?
கடப்பாவோட ஜங்ஷன்லேயே இருக்குது.
ஓகே ஓகே.
கடப்பா, ஆந்திர பிரதேஷ்.
7.5 சென்ட்டுன்னா 5.5 சென்ட்டுங்கிறது ஒரு கிரவுண்டு. ஸோ ஒரு கிரவுண்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் பார்த்தோம்னா 2400 ஸ்கொயர் ஃபீட்டு.
ம் ம்
ஸோ 7.5 சென்ட்டுன்னா அதை பார்த்தோம்னா இன்னும் ஒரு 2 சென்ட்டு அதிகம். ஒரு சென்ட்டுங்கிறது 430 சதுரடி. ஸோ 7.5 சென்ட்டு கடப்பாவிலையும் இருக்குது, வியாசர்பாடியில் சொந்த வீடு அரை கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு காவாங்கரில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்.
உங்களுடைய தொழில் என்ன ஐயா?
ஏன்னா வந்து ஜேகே ஜுவல்லர் நகை கடையில் நான் வேலை பண்ணுறேன்.
ஆ
இப்போது நான் இப்போ சொந்தமாக கம்பெனி வச்சிருந்தேன். அப்புறமேல நகை கடையில் வந்து அவங்க கூப்பிட்டதுனால அந்த கடையில் போய் நான் வேலை செய்ய பண்ணின்னு இருக்கிறேன்.
okay, JK jewellers.
ம் JK jeweller செய்துன்னு இருக்கிறோம்.
Super super. Okay, very nice. அவங்க அங்கே எவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணுறீங்க?
அங்கே வந்து ஒரு 5 வருஷமாக ஒர்க் பண்ணுறாங்க.
அங்கே ஒர்க் பண்ணுறீங்க. எப்படி?
அங்கே நான் வந்து அங்கே பொருளுங்க எடுத்துன்னு வர்றதா 916 எடுத்துன்னு போகிறதும் எடுத்துன்னு வர்றதும் இவர் சாதா இருந்து அவங்க வந்து பொருள் கேட்க வர்றவங்களுக்கு வந்து என்ன மாதிரி டேஸ்ட்டுக்கு இருக்குதோ அந்த மாதிரி பொருளுங்க வந்து நாங்கள் எடுத்துக்கின்னு வருவோம்.
ம் ம் ம்
அந்த எடுத்துக்கின்னு வர வேலை என் கையில் ஒப்படைச்சிட்டாங்க.
ம் ம். நல்லது நல்லது.
ஓகே. சரி, உங்களோட எதிர்பார்ப்பு ஏதாவது இருக்கா? பொண்ணு வந்து
இப்போ இல்லைங்க, பொண்ணு வந்தாக்கா நகை போடுவாங்கன்றது ப்ரெஷர் கொடுக்க மாட்டோம்.
ஓகே,
ஏன்னா எங்கள் பசங்க சம்பாதிக்கிறதே போதும், அவங்களே அழகாக வச்சுக்கலாம்.
super super, nice.
அதனால் வந்து அவங்க நகை போடணுன்ற ப்ரெஷரு எங்கள் வீட்டில் கொடுக்க மாட்டாங்க, நாங்களும் கொடுக்க மாட்டோம்.
Okay. ஸோ கல்யாணம் பண்ணுறோன்ற எதிர்பார்ப்பு ஏதாவது இருக்கா?
அது அவங்க பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இல்லைனாலும் பரவாயில்ல.
ஆமாம், இல்லைனாலும் பரவாயில்ல.
Super super, okay, நல்லது நல்லது.
ஆமாம், இருந்தாலும் பாதி பாதி போட்டு பண்ணணுன்னாலும் பண்ணி விட்டுடலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ஓகே, பாருங்கள், வேணு சேஷாச்சலம் பையனோட அப்பா நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து அவரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காரு. நான் தொடர்ந்து வைக்கிற கோரிக்கை அதுதான், நீங்கள் ஃபேமிலியோடு வரணும். பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும், பொண்ணு மோஸ்ட்லி யாரும் வர்றதில்லை நம்ம ஆஃபீஸ்க்கு. ஃபோட்டோ ஜாதகம் மொத்தம் கொடுக்குறாங்க. பையனுடைய குடும்பத்தை நான் வந்து நேரடியாக நம்ம ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு உங்களை நீங்களே வீடியோ மூலமாக அறிமுகப்படுத்திக்கிட்டு படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இவரை பற்றின டீட்டெயில் இப்போ நம்ம பார்த்துட்டோம். மகேஷ் வந்து நல்ல வெல் செட்டில்டு ஃபேமிலி, சொத்து பத்தும் இருக்குது. பாருங்கள், நம்ம சமூகத்தில் பலிஜா நாயுடு, உங்களுக்கு தெலுங்கு யாதவ் அக்செப்டடா, தமிழ் யாதவர், ரெட்டி, செட்டி அக்செப்டடா?
பரவாயில்லைங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, தெலுங்கு பேசினா போதும்.
ஓகே, என்னோட கோரிக்கையே அதுதான்.
தெலுங்கு
யாதவர், நாயுடு, ரெட்டி, செட்டி எல்லாமே ஒரே குலம், வைஷ்ணவ குலம்னு நான் சொல்கிறேன். அதனால் நமக்குள்ளே கொஞ்சம் ஒன்று சேர்ந்தோம்னா நமக்கு தகுந்த ப்ரொஃபைல் மற்ற சமூகத்தில் இருந்தாலும் நமக்கு அமையும் அப்படிங்கிறதான் என்னோட தொடர்ந்த கோரிக்கை.
நல்லது.
பாருங்கள் நண்பர்களே, சொந்தமே, இவருக்கு ஒரு நல்ல ஒரு மருமகன் வேண்டும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. வர்ற மருமகளை தங்கமாக வச்சு பார்த்துக்கக்கூடிய மாமனார் ஆல்ரெடி நம்ம முன்னாடி உட்காந்துருக்காரு. ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ப்ரொஃபைல் இருந்தால் சஜஸ்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.